வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இன்ஜினியர்களுக்கு பணி. பணி நிறுவனம் தேசிய தெர்மல் பவர் கார்ப்பரேஷன் NTPC. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 250. கல்வி தகுதி BE, BTech, electrical, mechanical, civil, control and instrumentation உள்ளிட்ட துறை சார்ந்த படிப்புகள். சம்பந்தப்பட்ட துறையில் பணி அனுபவம் கொண்டவராகவும் இருக்க வேண்டும். வயது வரம்பு, அதிகபட்ச வயது வரம்பு 40. தேர்வு முறை ஷார்ட் லிஸ்ட், நேர்காணல். மேலும் வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க இறுதி நாள் 28/9/2024. இணையதள முகவரி https:/careers.ntpc.co.in/recruitment என்ற இணையதளம் வாயிலாக அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடையவர்கள் விண்ணப்பித்து பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.